பல்லவர் கட்டடக்கலையை கீழ்காணுமாறு வகைப்படுத்தலாம்னு சொல்கிறாங்க. என்னென்ன அந்த வகைகள் அப்படின்னா மூன்று வகை கொடுத்துருக்காங்க பாருங்க. பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள். இதெல்லாம் யார் யார் பண்ணாங்க அப்படின்னு பாருங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாறை குடைவரை கோவில்கள் அப்படின்னாவே இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மகேந்திரவர்மன் தான் பண்ணியிருக்காங்க. அப்போ இதை மகேந்திரவர்மன் பாணின்னு சொல்கிறாங்க. பாறை குடைவரை கோவில்கள் யாருடைய பாணி அப்படின்னா மகேந்திரவர்மன் பாணி. இரண்டாவது ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், இது யாருடைய பாணி அப்படின்னா மாமல்லன் பாணி. மூன்றாவது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணினா ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. இந்த பாணி அப்படின்னு சொல்கிறது வேறு ஒன்றுமே கிடையாதுங்க, ஸ்டைலு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோவில்கள் தான் அவர் ஸ்டைலு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி எது மாதிரியும் பண்ணலை. அப்புறம் மாமல்லன் பாணி, மாமல்லன் ஸ்டைல் அப்படின்னா என்னென்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் தான் மாமல்லனுடைய ஸ்டைல். அவருக்கு அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஸ்டைலே அதுதான், அவர் அதான் விரும்பி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது கட்டுமான கோவில்கள், இது யாருடைய பாணி அப்படின்னா ராஜசிம்மன் ஸ்டைலு, அப்புறம் நந்திவர்மன் ஸ்டைலுன்னு கூட நீங்கள் சொல்லலாம். எழுதும்போது நீங்கள் பாணின்னு எழுதுங்க. மகேந்திரவர்மன் பாணி, மாமல்லன் பாணி, நந்திவர்மன் பாணி, அப்புறம் ராஜசிம்மன் பாணி. நான் சும்மா உங்களுக்கு ஸ்டைல் அப்படின்னு சொல்லி காமிச்சேன். சரி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவர் கட்டடக்கலையை இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வகைப்படுத்தலாம். பாறை குடைவரை கோவில்கள், ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும், கட்டுமான கோவில்கள், இந்த மாதிரி வகைப்படுத்தலாம்.